பழகலாம் ஆண்கள் ஒரு பெண்ணாவது அமிழ்த்து கூடாதா வாழ்த்தலை சொல்வதற்கு நல்லவேளை அந்த விளக்கேற்றுவதற்காக ஒரு பெண்ணை அழைத்தார்கள் அது சிறப்பானது இங்க வந்திருப்பவர்கள் பல பேர் பெண்கள் எவ்வளவு எவ்வளவு அமைதியாக எவ்வளவு மகிழ்ச்சியாக எல்இடி பல்ப்ஸ் அவங்க முகத்துல தெரியுதோ ஆண்கள் கூட அந்த பக்கத்துல சில சரசரப்பு இருக்கு பெண்கள்கிட்ட கொஞ்சம் கூட சரசரப்பு இல்லை வீட்டுல மட்டும்தான் இதன் பேர் அனைத்து பெயிண்டர்கள் மற்றும் ஓவியர்கள் நலச்சங்கம் என்று அதாவது அசோசியேஷன் என்று சொல்லிட்டார் அனைத்து என்பது ஆல் இந்த பெயிண்டர்களுக்கு தமிழை கண்டுபிடிக்க முடியவில்லை ஓவியர்கள் நலச்சங்கம் என்னை பொறுத்தவரைவே இது பெயிண்டர் ஓதிய மட்டுமல்ல கலைஞர்களின் குடும்ப திருவிழா கலைஞர்கள் இது கலை ஒழுங்குபடுத்துவதுதான் கலை கற்கள் ஒழுங்குபடுத்தப்படும் போது அது என்னவாகிறது கற்கள் ஒழுங்குபடுத்தப்படும் போது அது சிலையாகிறது சொற்கள் ஒழுங்குபடுத்தப்படும் போது என்னவாகிறது சொற்கள் ஒழுங்குபடுத்தப்படும் போது அது கவிதையாகிறது கோடுகள் ஒழுங்குபடுத்தப்படும் போது என்னவாகிறது கோடுகள் ஒழுங்குபடுத்தப்படும் போது ஓவியமாகிறது உடல் அசைவுகள் ஒழுங்குபடுத்தப்படும் போது என்னவாகிறது உடல் அசைவுகள் ஒழுங்குபடுத்தப்படும் நாட்டியமாகிறது சப்தம் ஒழுங்குபடுத்தப்படும் போது என்னவாகிறது சப்தம் ஒழுங்குபடுத்தப்படும் போது சங்கீதமாகிறது சாதனைகள் ஒழுங்குபடுத்தப்படும் போது என்னவாகிறது சாதனைகள் ஒழுங்குபடுத்தப்படும் போது அது சரித்திரமாகிறது மலர்கள் ஒழுங்குபடுத்தப்படும் போது என்னவாகிறது மலர்கள் ஒழுங்குபடுத்தப்படும் போது மாலையாகிறது மனம் ஒழுங்குபடுத்தப்படும் போது என்னவாகிறது மனம் ஒழுங்குபடுத்தப்படும் போது அது புனிதமாகிறது மனிதன் ஒழுங்குபடுத்தப்படும் போது என்னவாகிறான் மனிதன் ஒழுங்குபடுத்தப்படும் போது அவன் தெய்வமாகிறான் ஆக நீங்களெல்லாம் தெய்வத்தை உருவாக்குகிற நலச்சிங்கத்தினுடைய உறுப்பினர்கள் ஐந்தாண்டு தொகுக்க விழா என்றார்கள் இந்த ஐந்தாண்டு பத்து ஆண்டுகளாக மாறி ஐம்பது ஆண்டுகளாக மாறி நூறு ஆண்டு ஆழமாக வாழ வேண்டும் என்பது எனது பிராமரின் இறைவனின் அருளிருந்தால் கல்வி கற்காதவங்க கூட காலமியகமாக வரும் இறைவனின் அருள் இருந்தால் சினிமா நடிகராக ஆக வேண்டும் என்று ஆசைப்பட்ட இந்த கற்பயத்தை விட உயர் நீதிமன்ற தலைநீதியை ஆக்க முடியும் அனைத்தும் இறைவரின் அருள் இறைவரின் அருள் என்று எதுவும் இல்லை ஆனால் உழைப்பு வேண்டும் உண்மை வேண்டும் நியாயம் வேண்டும் ஐந்தாண்டு துவக்க விழா ஐந்து ஐந்து குணச்சித்திரங்கள் குணநலங்கள் மிக முக்கியம் இந்த அஞ்சு ஆண்டுகளுக்கு அஞ்சு விரல்கள் முக்கியம் முதல் விரல் தான் மதிமாறன் இரண்டாவது விரல் கனகேஸ்வரன் மூன்றாவது விரல் இன்றைக்கு பிறந்தநாள் விழா கொண்டாடக்கூடிய சுரேஷ் பாபு நாலாவது விரல் மக்கள் உரிமை பாதுகாப்பு கழகத்தினுடைய தலைவர் ஜெயராமன் ஐந்தாவது வரல் கட்டுமானம் செய்யக்கூடிய விரல்களும் சேரும்போதுதான் வெற்றி கிடைக்கிறது ஒன்றுபடுவோம் ஒற்றுமை நீங்களில் அனைவருக்கும் தாழ்வே என்பது போல வள்ளுவர் சொல்லுவார் இதனை இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விழல் அதை போல இதனை இவன் முடிக்கும் என்றாய்ந்து இறைவன் மதிமாற நடத்திலும் கனகசிலிங்கியும் சுரேஷ்பாவோட இந்த நற்சங்கத்தை ஒப்படைத்திருக்கிறார் இவர்கள் இந்த சங்கத்தை உயர்த்துவார்கள் என்ற எண்ணத்திலே அந்த அந்த வாழ்த்துக்களுடன் ஒப்படைத்திருக்கிறார் இது வாழ வேண்டும் எல்லோருக்கும் உதவ வேண்டும் லவ் ஆல் ஆல் சர்வ் என்பார்களே அடுத்தவர்களுக்கு உதவும் போது உங்களுக்கு இருக்கிற மகிழ்ச்சி இருக்கிறதே அதற்கு அளவே இல்லை நீங்கள் வாங்கும் போதை விட கொடுங்கள் கொடுத்து பாருங்கள் அடுத்தவர்கள் எது மகிழ்ச்சி தெரியுமா எது உயர்ந்த மகிழ்ச்சி தெரியுமா அடுத்தவனை மகிழ்ச்சி படுத்தி பாருங்கள் மிக உயர்ந்த மகிழ்ச்சி நாட்டின் பணம் பெரிதல்ல பணம் பெரிதல்ல வசதி பெரிதல்ல பதவி பெரிதல்ல அடுத்தவனுக்கு உதவி பாருங்கள் அப்ரஹாம் லிங்கன் என்பது அமெரிக்காவினுடைய பிரசிடன்ட் ஆகிருந்தவர் ரகநாத ஆகிய சச்சா சத்ய சச்சா இசை ரகநாதிய சத்யவாயிசை ரநாத் ஆயே சவுதாரி சே ரகநாத் சாயே சந்தோஷ் மனுஷே சே இதெல்லாம் டெல்லி பாழ என்ன பொருள் மனசு கர்மன் ஏகம் செய் வாழ்க்கையிலே பெருவாழ் என்றார்களே அந்த பதினாறு என்ன கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஒரு கபடுவாராத நட்பும் கன்றாத வளமையும் உன்றாத இளமையும் ஒரு கழுப்பணி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் பத்து பதினொன்று மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத புடையும் ஓணாத கோலும் துன்பமில்லாத வாழ்வும் விலையாத நிதியமும் அடுத்து இறைவனிடத்தில் எனது அன்பும் என்ற பதினாறும் பெற்று பெறுவாழ்வார்கள் நீதியரசர் அவர்களுக்கும் அருமை நண்பர் என்டி அவர்களுக்கும் மாநகராட்சி மன்ற உறுப்பினர் பகுதி சார் ஏழுமலை அவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியில பங்கேற்றுக் கொண்டிருக்கிற பெரியவர்கள் அத்தனை பேருக்கும் வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சிக்கு என்னிடத்திலே நேற்றைய முன்தினம் தான் அழைப்பு கொடுத்தார்கள் என்னிடத்துல முன்னாடியே சொல்லல இருந்தாலும் நேற்று முன்தினம் அழைப்பு கொடுத்து நீங்கள் கண்டிப்பாக நிகழ்ச்சிக்கு வர வேண்டும் என்று அழைத்த போது இந்த காலை வேறொரு நிகழ்ச்சிக்கு செல்வதாக இருந்தது அது முடித்து விட்டு கொஞ்சம் தாமதமாகவும் என்று சொன்னீர் இருந்தாலும் பரவாயில்லை வாங்க என்றார்கள் இங்க வந்து பார்த்த பிறகுதான் தெரியுது ஒரு பிரம்மாண்டமா இவ்வளவு பேர் இருக்கீங்க நான் கூட கொஞ்சம் கம்மியா இருக்குன்னு பார்த்தேன் நிறைய பேர் இருக்கீங்க அது இந்த அளவுக்கு இதெல்லாம் ஒற்றுமையாக இருக்கணும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் வலுப்பெற வேண்டும் என்று சொன்னால் உங்களுடைய கோரிக்கைகள் எங்களை போன்ற மக்கள் பிரதிநிதிகள் அரசாங்கத்திடம் வந்து செல்ல வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் ஒற்றுமையாக இருந்து எங்களிடத்திலே கோரிக்கைகள் வைத்தால் அதை நாங்கள் சட்டமன்றத்திலே அல்லது முதலமைச்சரிடத்திலே நேரடியாக உங்களுக்கு தேவையான மக்கள் நாங்கள் இந்த அரசு எதுக்கும் எந்த தொழிலாளருக்கும் புரோதனமான அரச எல்லோருக்கும் நன்மை செய்யக்கூடிய ஒரு அரசாக இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த நம்மளுடைய மாநகராட்சி வந்த பிறகு கூட திராவிட முன்னேற்ற கழக அரசு கூட நாங்கள் இந்த ஓவியர்களுக்கு உண்டான பணிகளை அது பாத்தீங்கன்னா குறிப்பாக சண்டையை அழகுபடுத்துகிற அந்த பணிகளை சிங்கார சண்டையை அழகுபடுத்துற பணியில கூட நிறைய இடத்துல ஓவியர்களுக்கு வரையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் வழங்கணும் அது கூட சட்டமன்றத்துல சொல்லி அதுக்கப்புறம் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் எல்லாம் வழியில சங்கார சபையில் இதுவும் ஒரு பகுதியாக ஊழியர்களுக்கு வழங்க வேண்டும் என்று சொன்னோம் அது போல தொழிலாளர்களுக்கு என்ன தேவையோ அந்த தொழிலாளர் துறை அமைச்சர் அவர் இன்னைக்கு வர முடியலன்னு நினைக்கிறேன் அந்த அவருடைய பணியிலயும் பல்வேறு பணிகள் இருக்கும் ஆனா இருந்தாலும் உங்களுடைய கோரிக்கைகள் கண்டிப்பாக ஏற்கப்பட்டு உங்களுக்கு தேவையானவற்றை இந்த அரசு செய்து தர தயாராக இருக்கிறது இந்த நிகழ்ச்சியில் நான் பங்கேற்றிருப்பதற்கு காரணம் இந்த நீங்க எனக்கு உண்மையிலே அந்த ஆர்டிஸ்ட் தான் ரொம்ப பிடிக்கும் எனக்கு ஓவியர்கள் ரொம்ப பிடிக்கும் காரணம் என்னன்னா நாங்க அந்த காலத்துல இருந்து எங்களுடைய பணி அப்படின்னா செவ்ல வரையிறது எழுதுறது இப்படி எல்லாம் நாங்க நிறைய பண்ணிருக்கிறோம் பல்வேறு வகையில் ஊக்கமளித்துக் கொண்டிருக்கிறோம் அந்த வகையில் எங்களுக்கு எல்லாம் இங்க கலந்து கொண்ட ஊக்கமளித்து உங்களுக்கு இங்க பேசுவதற்கு வாய்ப்பு இருக்கு அத்தனை பேருக்கு நன்றியை தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கொண்டு விடைபெறுகிறது நன்றி இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கொரோனா என்கிற பெருந்தொற்று காலத்தில் இந்த சங்கத்தினுடைய பொருளாளராக இருக்கக்கூடிய என்னுடைய அன்பு தம்பி சுரேஷ் பாபு அவர்கள் என்னை என்னுடைய அலுவலகத்திலே நேரில் சந்தித்து கிட்டத்தட்ட கட்டுமானம் உள்ளிட்ட ரியல் எஸ்டேட் துறையில் முக்கிய பங்கு வகிக்கக்கூடிய பெய்தர்களுக்காக ஒரு சங்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறோம் அதனை மாநிலம் முழுவதும் கொண்டு சென்றிருக்கிறோம் எங்களுடைய சங்கத்தில் கிட்டத்தட்ட கால் லட்சம் உறுப்பினர்கள் இருக்கிறார்கள் என்று சொன்ன பொழுது நான் அந்த பொறுப்பாளர்களை வியந்து பார்த்தேன் அவர்களுடைய முகநூல் பக்கத்தை திருப்பி பார்த்த பொழுது லட்சத்துக்கும் மேற்பட்ட பின் தொடர்கின்ற முகநூல் நண்பர்கள் அவர்களுடைய பக்கத்திலே இருந்தார்கள் உள்ளபடியே நான் பார்த்தேன்னா கிட்டத்தட்ட இந்த தொழிற்சங்கங்களை அடிப்படையில் நானும் ஒரு கட்டுமான தொழிலாளியை தொழிலாளியாகத்தான் என்னுடைய வாழ்க்கையை எங்க அண்ணன் இருக்கிறாரு அவரும் ஒரு துவங்கினேன் பெயிண்டர்களுக்கான ஒப்பந்ததார்க்கினராக மாறினோம் பிறகு ஒரு வசதி ஒரு நிலை அடைந்த பிறகு ஒரு நிலங்களை வாங்கி விற்கக்கூடிய வியாபாரியாக மாறினோம் பிறகு ஒரு கட்டத்திற்கு பிறகு அந்த நிலங்களிலே கட்டிடங்களை கட்டக்கூடிய கட்டுவராக மாறினோம் தற்பொழுது வீட்டுமனை அபிவிருத்தியாளராக பண்ணை அபிவிருத்தியாளராக அடுக்குமாடி குடியிருப்பு அபிவிருத்தியாளராக பல நிலைகளில் நாங்கள் அடிப்படையில் உழைப்பால் உயர்ந்து முன்னேறியிருக்கிறோம் அந்த வகையில் என்னுடைய தம்பி பிரேஷ்காபு அவர்கள் என்னை அணுகிய பொழுது நான் சொன்ன ஒரே விஷயம் நிச்சயமாக எதிர்வரக்கூடிய ஆண்டில் ஆட்சி மாறும் நிச்சயமாக காட்சி மாறும் தற்பொழுது நிலவுகின்ற அரசு தொழிலாளர்களுக்கு உரிய அங்கீகாரம் கொடுக்கவில்லை தொழிலாளர்களுக்கென தனி வாரியம் இருந்த பொழுதிலும் அதற்கான தலைவர் இல்லை என்று சொல்லி இரண்டாயிரத்தி வருத்தப்பட்ட அந்த நிலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு தமிழகம் முழுவதும் பெரும் அலை ஏற்பட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான ஆட்சி அமைந்த பொழுது பல்வேறு நிலைகள் தற்பொழுது மாறி இருக்கிறது அவர் என்னிடத்தில் அணுகிய பொழுது நிச்சயமாக நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையான தலைமையிலான அரசுக்கு உங்களுடைய சங்கம் ஆதரவு அளிக்க வேண்டும் என்று சொல்லி நான் அவரிடத்தில் என்னுடைய விருப்பத்தை தெரிவித்தேன் அவரும் நிச்சயமாக அண்ணன் வழி நாங்கள் நிற்போம் நடப்போம் என்று சொல்லி அவரோடு இருக்கிற நண்பர்கள் மதிமாறன் கணகேஸ்வரன் இன்னும் வேறு சிலர்கள் எல்லாம் அங்கு இருந்தார்கள் அவர்களெல்லாம் தற்பொழுது அடிக்கின்ற அலையில் தாங்கிக் கொள்ள முடியாமல் மலர்களை போன்று விழுந்து விட்டார்கள் உதிரி பூக்கள் என்று கூட சொல்லலாம் அந்த வகையில் அவர்களெல்லாம் தற்பொழுது இல்லை இருந்தாலும் இன்னும் எண்ணற்றவர்கள் அவரோடு கரல் கோர்த்து இன்றைக்கு களத்தில் தொழிலாளர்களுடைய நலனுக்காக அவர்களுடைய வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்திற்காக பாதுகாப்பிற்காக உங்களை நிலை நிறுத்திக் கொள்வதற்காக தொடர்ந்து களத்தில் பணியாற்றுகிறீர்கள் இருபத்தி ஒன்றாம் ஆண்டு திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான உங்களுடைய ஒதுக்கி மாலை நேரத்திலோ காலை நேரத்திலோ அல்லது விடுமுறை நாட்களிலோ பிரச்சாரத்திற்கு சென்றீர்கள் அதனுடைய விளைவு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைந்ததற்கு பிறகு வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித் துறையின் சார்பில் கட்டுமான தொழிலாளர்களுக்கு நான்கு லட்சம் ரூபாய் மானியம் என்கிற அளவிற்கு இந்த அரசு உங்களுக்கு கொண்டு வந்திருக்கிறது சட்டமன்ற உறுப்பினர் அருமை அண்ணன் கருணாநிதி அவர்கள் இந்த இருக்கிறார்கள் அதை நடைமுறைக்கு கொண்டு வருவதிலே முயற்சிப்பவர் முன்னெடுப்பவர் அருமை அண்ணன் அவர்கள் இந்த கருத்தரையும் தாங்கள் எடுத்துக்கொண்டு நிச்சயமாக எதிர்வரக்கூடிய நாட்களில் சட்டமன்றத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் கொண்டு வந்த பல்வேறு திட்டங்களில் இந்த உபகரணங்கள் வழங்கக்கூடிய திட்டம் கூட இரண்டாயிரத்தி ஆறு பதினொன்றாம் ஆண்டில் கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் பேருக்கு வழங்கப்பட்ட ஒரு திட்டம் அந்த திட்டத்தை அண்ணன் அவர்கள் இங்கே துவக்கி வைத்திருக்கிறார்கள் அதுக்கும் அண்ணன் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம் அதே போன்று இந்த கட்டுநர்கள் அதாவது கட்டுமான தொழிலாளர்களுக்கு நான்கு லட்சம் ரூபாய் வீடு கட்டுவதிலே மானியம் கொடுக்கிறது திமுக அரசு ஆனால் அதில் பிரதிநிதித்துவத்தின் அடிப்படையில் பெயிண்டர்களுக்கும் அந்த ஷேரிங் பங்களிப்பு வேண்டும் என்பதுதான் இந்த சங்கத்தினருடைய கோரிக்கை கட்டிடங்களுக்கு மட்டுமே அதாவது மேஸ்திரி சித்தால் பெரியால் போன்றவர்களுக்கு மட்டுமே அந்த மானியம் கொடுப்பதிலே முன்னுரிமை வழங்கப்படுகிறது அதற்கு காரணம் அந்த பிரிவை சார்ந்தவர் தலைவராக இருக்கிறதுனால பெயிண்டர்களுக்கும் அந்த வாரியத்தினுடைய தலைவர் அண்ணன் பொன்குமார் தான் தலைவராக இருந்தார் அதையும் அவர் வைத்துக் கொண்டு இருக்கின்ற அடிப்படையிலே என்பதுதான் உங்கள் அனைவரின் சார்பாக என்னுடைய வேண்டுகோள் அண்ணன் சட்டமன்ற உறுப்பினர் நிச்சயமாக அதனை கச்சிதமாக எடுத்துச் சென்று இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண்பதற்கு நல்லதொரு முயற்சியையும் முன்னெடுப்பையும் எடுப்பார்கள் என்ற நம்பிக்கையில் உங்கள் அனைவரின் சார்பையும் என்னுடைய இன்றைக்கு பெயிண்டர்கள் ஓவியர்கள் என்பவர்கள் அசுத்தம் நிறைந்த பகுதிகளை எல்லாம் பளபளப்பாக கண் கவரக்கூடிய வகையில் பிரம்மாண்டமாக காட்சியளிக்கக்கூடிய வகையில் உங்களுடைய கை வண்டங்களை காட்டி அங்கு தீட்டி மிக சிறப்பான முறையிலே நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள் உங்களுடைய பணி சிறக்க வேண்டும் பொதுவாக இப்படிப்பட்ட சங்கங்கள் வந்து நிச்சயமாக தொடர்ந்து செயல்பட வேண்டும் தங்கம் செய்யாத பணிகளை கூட சங்கம் செய்யும் உங்களுடைய உரிமைகளை பெற்று தருவதற்கு நிச்சயமாக இந்த சங்கம் பல்வேறு நிலைகளில் தொடர்ந்து பாடுபட்டுக் கொண்டிருக்கிறது நான் கிட்டத்தட்ட நான்கு ஆண்டுகளாக அவர்கள் என்னோடு கூட பயணிக்கிறார்கள் என்னிடத்திலே ஆலோசனை பெறுகிறார்கள் அதேபோன்று போன்று தொழிலாளத்துறை அமைச்சரிடத்திலே அனுமதி பெற்று அவர்களை நேரில் பார்க்க சொல்லி உங்களுடைய உரிமைகளுக்காக கோரிக்கை மனுவையும் கொடுக்க வைத்து அதை பின்தொடர வைத்தேன் பிறகு வீட்டு வசதித்துறை அமைச்சரிடத்தில் கூட உங்களுடைய கோரிக்கைகளை முன்னெடுத்து அவர் கொண்டு வந்த அந்த திட்டத்துக்கு கூட நன்றி தெரிவிப்பதற்காக அனுமதி பெற்று எப்பொழுதும் உங்களுக்கு நான் ஒரு பக்கபலமாக ஒரு தோழனாக என்றைக்கும் நான் செயல்பட்டு கொண்டிருக்கிறேன் நான் முதலாளிக்கு தலைவனாக இருந்தாலும் தொழிலாளி இல்லாமல் நிச்சயமாக கட்டிடம் வந்து நிமிர்ந்து நிற்காது சங்கங்களுக்கு கூட்டமைப்பிற்கு நான் தலைவனாக இருந்தாலும் என்றைக்கும் உங்களில் ஒருவனாக அடிப்படையில் நான் தொழிலாளியாக வளர்ந்து வந்ததுனால் உங்களுடைய கஷ்ட நஷ்டங்கள் எனக்கு புரியும் உங்களுடைய வேர்வை என காலை மாலை எப்படியெல்லாம் நாம் உழைத்து களைத்துவிட்டு விட்டு வீட்டிற்கு சென்றாலும் இல்லத்த இல்லத்தரசிகள் நிறைய பேர் வந்திருக்கிறீங்க அவர்களுடைய கஷ்ட நஷ்டங்களை புரிந்து கொண்டு நீங்கள் பக்குவமாக நடந்து கொண்டிருக்கிற காரணத்தினால்தான் தொடர்ந்து அவர்கள் பணியாற்ற முடிகிறது குறிப்பாக இந்த சங்கத்துடைய பொறுப்பாளர்கள் அவர்கள் நேரம் காலம் பார்க்காமல் வெளி மாவட்டங்களுக்கு கூட சென்று அந்த ஒரு கட்டு கட்டுமானத்தை சார்ந்த அல்லது பெயிண்டர் தொழிலாளியை சார்ந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதற்காக குரல் கொடுப்பதற்கு நீங்க அனுமதிக்கிறீங்க நேரம் காலம் அவர்களுக்கு கொடுக்கிறீர்கள் உங்களால தான் அவங்க சுதந்திரமா செயல்பட முடியுது நீங்க வீட்டை விட்டு எதுக்கு வெளியில போறீங்க சங்கத்துக்கு எதுக்கு போறீங்கன்னு சொன்னீங்கன்னா போக முடியாது சோ சுயநலமாக நீங்கள் இல்லாமல் அவர்கள் எடுக்கிற நலத்திற்கு நீங்களும் பக்கபலமாக இருக்கின்ற காரணத்தினால் உங்களுக்கும் என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன் அதே போன்று பெண் தொழிலாளர்களும் நான் பார்த்தேன் அந்த அக்கா மிக சிறப்பா பெயிண்ட் அடிச்சுட்டு இருந்தாங்க ரொம்ப ஆச்சரியமா இருந்தது இன்றைக்கு அவர்களை தொடர்ந்து நிறைய பெண் தொழிலாளர்களும் அந்த பெயிண்ட் வர்ணம் தீட்டுறதுல ஓவியம் வரைகிறதுல நிறைய அவர்களை பின்தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கிறீங்க சோ உங்களுக்கும் என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன் இன்றைக்கு உலகமயமாக புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் மைக்ரேட்டிங் ஆகிட்டு வந்துட்டே இருக்கிறாங்க அந்த புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் மத்தியில் தமிழகத்தை சார்ந்த தொழிலாளர்கள் உங்களுடைய இருப்பிடத்தை தக்க வைத்துக் கொள்வது அவசியம் அதனை கூட இந்த அரசு மண்ணின் மைந்தர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுப்பதிலே முக்கியத்துவம் கொடுக்கிறது முன்னுரிமை கொடுக்கிறது அதனை தொடர்ந்து நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள் உங்களுடைய வாழ்வும் வளமும் வங்காத தமிழ் சங்கே என்று முழந்து என்று சொல்லி நீங்கள் அனைவரும் வாழ வேண்டும் இந்த சங்கம் வாழ வேண்டும் வளர வேண்டும் நீங்கள் தொழிலாளியாக மட்டும் இருந்துவிடக் கூடாது தொடர்ந்து உங்களுடைய உழைப்பின் மூலம் மிகப்பெரிய உச்சத்தை அடைய வேண்டும் நாங்கள் பின்பற்றி வந்த வழியை நீங்கள் நேர்மையோடு பின்பற்றி நீங்களும் எதிர்காலங்களிலே ஒரு முதலாளியாக மாறி இப்படிப்பட்ட தொழிலாளர்களுக்கு வேலை வாய்ப்பினை அளித்து அவர்களுக்கு மதிப்பளித்து அவர்களுடைய வாழ்க்கை உயர்வதற்கான ஒரு முயற்சியை நீங்கள் முன்னெடுக்க வேண்டும் என்று சொல்லி உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்து இந்த சங்கத்திற்கு என்றைக்கும் நான் தோளோடு தோல் கொடுக்கும் தோழனாக பக்கவளமாக ஒரு உற்ற துணையாக ஒரு தோழனாக நல்ல நண்பனாக என்றும் செயல்படுவேன் இதை முன்னெடுக்கிற அத்துணை நண்பர்களுக்கும் என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து பல பேருடைய வாழ்க்கையை மாற்றுவதற்கான ஒரு முயற்சியில் ஈடுபடுகின்ற நண்பர்கள் மதிவாரன் கனகேஸ்வரன் சுரேஷ் பாபு உள்ளிட்ட அத்துணை பேருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய பாராட்டுகளை தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன் இந்த நலச்சங்கத்தினுடைய ஐந்தாவது ஆண்டு விழாவுக்கு என்னை முன்னிலைப்படுத்தி ஒரு பெரிய ஒரு ஒரு மதிப்பை மரியாதை அளித்திருக்கார்கள் அவர்களுக்கு நன்றி இந்த சங்கம் வாழ வேண்டும் நீடூழி வாழ வேண்டும் ஒற்றுமையாக வாழ வேண்டும் உயர்ந்து வாழ வேண்டும் என்று இறைவனை பிரார்த்திக்கொண்டு கொண்டு விடைபெறுகிறேன் வணக்கம் சாய்ராம் அவங்களுக்கு அடிப்படை கோரிக்கைகளை இவருடைய அடிப்படை கோரிக்கைகளை அந்த லோக்கல்ல எம்எல்ஏ வந்தாங்க மினிஸ்டர் வருவாங்க அவங்கள்ட்ட காண்டாக்ட் பண்ணி பண்ணணும் அப்படி இல்லைன்னா அவங்களுடைய கோரிக்கைகளுக்கு எழுதிய வச்சா நான் என்னுடைய இதுல வந்து நான் வந்து அவங்களுக்கு எழுதுறேன் அது சரியா இல்லைன்னா நம்ம வந்து ஹைகோர்ட்டுக்கோ சுப்ரீம் கோர்ட்டுக்கோ பெர்ஷன் போட்டு அதுக்கான நிறைவேறுகளை நம்ம செய்ய செய்யலாம் நிச்சயம் செய்யலாம் நல்லா செய்யலாம் வணக்கம் இன்றைக்கு சென்னை தியாகராய நகர்ல பெயிண்டர்கள் மற்றும் ஓவியர்களுடைய நலச்சங்கத்தின் சார்பில் ஐந்தாம் ஆண்டு துவக்க விழாவுடைய நிகழ்ச்சி இன்றைக்கு மிக சிறப்பாக நடைபெற்று முடிந்தது அந்த நிகழ்ச்சியிலே நானும் அவர் மறிய மதிப்புக்குரிய பிறருனுடைய தலைவர் திரு அவர்களும் மன்னன் ஏழுமலை அவர்களும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டோம் இந்த நிகழ்ச்சியிலே ஓவியர்களும் அம் பெயிண்டர்களும் வைத்திருக்கிற அந்த கோரிக்கைகளை இந்த அரசுக்கு எடுத்து சொல்லக்கூடிய கூடிய ஒரு வாய்ப்பாக இந்த சங்க இந்த மாநாடு அமைந்திருக்கிறது உண்மையிலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு அமைந்த பிறகுதான் தொழிலாளர்களுக்கு உண்டான நல சங்கத்தின் மூலமாக தொழிலாளர் நல வாரியம் மூலியமாகவும் பல்வேறு உதவிகளை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம் அந்த வகையிலே இவர்கள் பெரும் ஓவியர்களும் இன்று வைத்திருக்கிற கோரிக்கை அவர்களுக்கும் கட்டுமானத்திற்கு நான்கு லட்சம் ரூபாய் பணம் தேவை என கட்டுமான தொழிலாளர்கள் கொடுக்கிற அந்த நான்கு லட்சம் ரூபாயும் எங்களுக்கும் வேண்டும் என்கிற கோரிக்கையை வைத்திருக்கிறார்கள் இந்த கோரிக்கையெல்லாம் முறைப்படி தொழிலாளர் ஆணையம் மூலியமாக மாண்புமிகு முதலமைச்சர் இடத்துல எடுத்து சொல்லப்பட்டு அவர் இந்த அரசு கவனத்திற்கு எடுத்துக் கொள்ளப்படும் அதே போல இவர்களுடைய கோரிக்கைகள் இவர்களுடைய ஒற்றுமை இவர்களுடைய நல சங்கம் இன்னும் மென்மேல வளர வேண்டும் என்ற இந்த நேரத்தில் அவருக்கு வாழ்த்துக்களை கூறிக்கொள்வதற்காக இங்கே வந்து கண்டிப்பாக இது நிறை மன நிறைவான ஒரு நிகழ்ச்சியாக இருக்கிறது இதில் கலந்து கொண்ட அத்தனை உள்ளங்களுக்கும் அனைத்து மாவட்ட அமைப்பாளர்களுக்கும் நிர்வாகிகள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி வணக்கம்